வெல்கம் டு மை சேனல் நாம் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு வீட்டிலே குல்பி ஐஸ் எப்படி செய்கிறதுன்றது இந்த வீடியோ மூலம் பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை உங்களுக்கு தொகுத்து வழங்குபவர்கள் பைமோட்ஸ் இ காமர்ஸ் இந்தியா பிரைவேட் லிமிடெட் நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான மளிகைப் பொருட்களை வாங்க சிறந்த நிறுவனமாக செயல்பட்டு வருகிறது வாங்க நம்ம இப்போ குல்பி ஐஸ் எப்படி எப்படி செய்கிறதுன்றது பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஆரஞ்சு கலர் பாக்கெட்டு ஒரு லிட்டர் பால் நான் காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன் இதை எடுத்து ஒரு உரமா வச்சுட்டு தேவையான பொருள்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம் மிக்சி சார்ல ஒரு பதினஞ்சு முந்திரி பத்து பாதாம் எடுத்து இருக்கிறேன் ஒரு ஆறு ஏழு ஏலக்காய் எடுத்து வச்சிருக்கிறேன் இப்ப நம்ம மிக்சி சார் போட்டால் குறை குரணு அரைச்சி எடுத்துக்கலாம் ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது இந்த மாதிரி குறை அரைச்சிக்கணும் சர்க்கரை வந்து ஒரு கப் அளவு இப்ப இதுலேயே நம்ம ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம் சர்க்கரையும் போட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கிட்டோம் இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம் இப்போ சின்ன சின்ன கட்டி இல்லாத நல்லா கலக்கி விட்டுக்கலாம் தேங்காய் வந்து திருவண்ண தேங்காய் வந்து கடையில் காய வச்சு பாக்கெட் பண்ணி வச்சுருப்பாங்க உங்களுக்கு தேவைன்னாக்கா கடையில் வாங்குறது வாங்கிக்கலாம் தேங்காயை திருவண்ண தேங்காய் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்து வச்சிருக்கிறேன் கடையில் கிடைக்கிற தேங்காய் வேண்டாம்னாக்கா நம்ம வீட்டில் இருக்கிறத திருவி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம் இப்போ கொஞ்சமாக நம்ம பால் சேர்த்து கலிக்கலாம் இப்ப நம்ம எல்லா பாலும் சேர்த்துன்னாக்க நல்லா கலங்கி வராது கட்டி கட்டியா இருக்கும் இது கொஞ்சமா சேர்த்து கலக்கி விட்டு அப்புறம் சேர்த்துக்கலாம் இப்ப நல்லா கலக்கி எடுத்தாச்சு கட்டி இல்லாத பாதி பால் நம்ம தனியா எடுத்து வச்சிருந்தீங்களா கலக்காத அந்த பாலியும் இதையும் நம்ம சேர்த்துக்கலாம் இப்ப இது எல்லாம் நல்லா கலக்கி விட்டுக்கலாம் இப்ப நல்லா கலக்கியாச்சு இப்ப குளிப்பியூற்றிக்கலாம் ஒரு டம்ளரில் நம்ம மொண்டு ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அதில் சேர்த்துக்கலாம் ஏன்னா கரண்டியில் ஊற்றணும்னா சிந்திக்கிட்டே இருக்கும் இந்த மோல்டு வந்து பிளாஸ்டிக் கடைங்களில் கிடைக்கும் நம்ம மல்லிகை கடையில் கூட இப்போ ஒரு கடையில் பெரிய கடையெல்லாம் வச்சுருக்குறாங்க இது உங்ககிட்ட இல்லைன்னாக்கா நீங்க டம்ளரில் கூட ஊற்றி ஒரு ஐஸ் குச்சி குத்தி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம் இந்த மூடி வந்து நம்ம மூடி ஒரு பன்னெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம் இது இல்லாமல் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக என்கிட்ட பால் இருக்குது இப்போ வந்து நான் டம்ளரில் ஊற்றி பேப்பர் வச்சு நான் மூடி கட்டுறேன் நீங்கள் உங்கள்கிட்ட இந்த மோல்டு இல்லைனாக்கா நம்ம டம்ளரில் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம் இப்போ அஞ்சு டம்ளர்லேயும் ஊற்றி இந்த மாதிரி நம்ம அலுமினியம் பேப்பர் வந்து டம்ளருக்கு ஆகிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும் இப்போ டம்ளரில் அஞ்சுலேயும் நம்ம போட்டுக்கலாம் இந்த மாதிரி சுற்றி நம்ம அமுத்தி விட்டு வச்சிடலாம் இந்த மாதிரி நடுவுல சின்னதா கட் பண்ணி வச்சுக்கங்க ஒரு கத்திரிக்கோல கத்தியே இருந்தாக்கா இந்த மாதிரி சின்னதா கட் பண்ணிக்கலாம் இப்போ எங்கிட்ட ஒரே ஒரு குச்சி தான் இருக்குது அந்த குச்சியை வச்சு கட்டுறவங்களுக்கு உங்களுக்கு உங்களுக்கு குச்சி இல்ல அப்படின்னாக்கா ஸ்பூன் கூட சின்ன சின்ன ஸ்பூனா வச்சுக்கலாம் இந்த அலுமினி அலுமினி பேப்பருக்கு நடுவுல வந்து ஒரு ஓட்டை போட்டு ஸ்பூன் வச்சு கூட எடுக்கும் போது ஈஸியா எடுத்துக்கலாம் இப்ப ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம் ஒரு பன்னெண்டு மணி நேரம் ஆகட்டும் அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் பன்னெண்டு மணி நேரம் நம்ம குளிப்பி வந்து பிரிட்ஜுக்குள்ள வச்சுருந்தோம் இப்போ எடுத்தாச்சு இப்போ எப்படி இருக்குதுன்னு எடுத்து பார்த்துடலாம் பாத்தீங்கன்னா நான் வந்து டம்ளரில் ஊற்றி வச்சேன் என்கிட்ட ஐஸ் குச்சி வந்து ஒன்று தான் இருந்துச்சு அது ஒன்றையும் குத்தி விட்டேன் சின்ன சின்ன குட்டி ஸ்பூன் இருந்துச்சிங்களா அதை வந்து நான் போட்டு விட்டுருந்தேன் இப்போ இதை பிரித்து பார்த்துக்கலாம் பாத்தீங்கன்னா பாருங்கள் கட்டி ஆயிடுச்சு இப்போ நம்ம இந்த டம்ளரை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் தண்ணிக்குள்ளே வச்சோம்னாவே ஐஸ் வெளியே எடுத்துடலாம் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க பார்த்திங்கன்னா தண்ணியில் இப்போ ஒரு ரெண்டு மூணு தடவை இந்த மாதிரி இப்படி பண்ணோம்னாக்கா நம்ம டம்ளர்லேருந்து ஒட்டாமல் எடுத்துக்கலாம் பார்த்திங்கன்னா பிரித்து எடுத்தாச்சு இதாக பாருங்கள் இப்படி சுற்றுனாக்கா சுற்றி வருது இப்ப இந்த மோல் இல்லைங்களா அதையும் எடுத்து பார்த்திடலாம் பாருங்க இதுவுமே நல்லா கெட்டி இதே மாதிரி நீங்க கடையில் கிடைக்கிற மாதிரியே